கிடையாது. எல்லா ஆக்டரும் ஒன்றா போறீங்க. ஏன்னா ரெண்டு மூணு டெக்னீஷியன் தான் வரல உங்க கூட, சரிங்களா? இது வந்து பணத்தை தாண்டி ஒரு விஷயம் இருக்கு. அது என்ன விஷயமா இருக்கும்? யாருன்னா சொல்ல போறீங்க?
அன்பு, பாசம், குடும்பம்.
சார்.
பிரசாந்த், இந்த படத்தில் வந்து ஒரு பார்வையற்றவராக நடிச்சிருக்கீங்க. அவரோட கஷ்ட நஷ்டம்லாம் புரிஞ்சுக்கிட்டீங்க. Are you going to do anything for the welfare of blind after this film?
Sir, நான் எப்பவுமே நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்கேன் sir. I don't say things out and already done a lot of things before. It's something private. நான் தனியாக பண்ணுறது வந்து it's something private do behind, and நான் ஏற்கனவே பண்ணியிருக்கேன், இன்னும் பண்ணிக்கிட்டே இருப்பேன். Thank you.
Sir, அந்தகன் படம் வந்ததுல இருந்து உங்க கேரக்டரே வந்து நீங்க வாழ்க்கை போடுறது. ஏன்னா கண்ணாடி போட்டுட்டே இருக்கீங்க எல்லா ப்ரொமோஷனுமே, ஏன்?
அதுதான் முக்கியம் சார். இப்போ அந்த கேரக்டர் ரிலேட் ஆகுது பார்த்தீங்களா? அந்த படத்தை பார்க்கும்போது இங்கே பார்க்கும்போது ஒரே மாதிரி இருக்கு பார்த்தீங்களா? That is what an artist have to be part of the character sir. வாழணும், அது வாழ்ந்துட்டு இருக்கேன்.
சார், ரொம்ப நாளுக்கு அப்புறம் சிம்ரன் மேடம் பார்த்தீங்க. பார்த்து ஒரு அவங்க கூட வந்து கமெண்ட் ஷாட் வச்சிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஷாட் உங்களுக்கு என்ன தோணுச்சு? ஏன்னா வந்து அப்பா இருக்காரு. அப்பா இருக்கும்போது கண்டிப்பா வந்து உங்களை வந்து ஒரு கோஆர்டினேட் பண்ணியிருப்பாரு. இருந்தாலும் உங்களுக்குள்ள ஒரு ஹீரோ இருப்பாரு, பழைய ஹீரோ.
இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க இப்போ? இல்லை, உங்களுக்கு என்ன பிரச்சனை?
சார்,
உங்களுக்கு என்ன?
சார், தெரிஞ்சுக்கிட்டு இல்லை சார். ஏன்னா உங்க கூட வந்து ஜோடியா நடிச்சவங்க திடீர்னு
இல்லை, ஒரு இல்லை, ஒன் செகண்ட் அப்படி சொல்லி ஈஸியாக ஈஸி பண்ணிடுறேன். நான் அப்பாவோட ஃபர்ஸ்ட் படம் கிடையாது. அவரோட சேர்ந்து பண்ணது ஒரு அஞ்சாவது படம், அஞ்சு இல்லை ஆறாவது படம் அது. சிம்ரனோட அதே மாதிரி தான். உள்ள போன நடிகன் அவ்வளோதாங்க. அங்கே போனால் என் டேரக்டர் என்ன சொல்கிறோம் நான் ஃபாலோ பண்ணுவேன். என் கூட அந்த ஸ்டார் என்ன பண்ணுறோம் அவனை சப்போர்ட் பண்ணி ஹெல்ப் பண்ணுவேன். இதுதான் என் கேரக்டர்.
வனிதா மேடத்துக்கு ஒரு கேள்வி.